சென்னையில் நடைபெற்று வரும் மக்கள் நீதி மையம் பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் உரையாற்றி வருகிறார் அந்த நேரடி காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம் இது அடிக்ஷன் கிடையாதுங்க இதுதான் என் வாழ் இதுதான் வாழ்க்கை எனக்கு சொல்லும் செய்தி இதுதான் அதனால் தான் நான் அரசியலை தேர்ந்தெடுத்தேன் ஏன்னா வெள்ளிக்கிழமை சினிமா ஓடலன்னா என்ன வேணாங்க நீங்க ஆனா மக்கள் அப்படி இல்லை ஞாபகம் வச்சுப்பாங்க தோத்த அரசியல் வாதையை கூட ஞாபகம் வச்சுப்பாங்க தோத்தா அரசியல்வாதை யாரும் சொல்றீங்க என்னதான் சொல்றேன் அது தோத்தான் வந்து ஒரு பர்மனன்ட் பொசிஷன் இல்ல பிரைம் மினிஸ்டர் பர்மனன்ட் பொசிஷன் இல்ல கூடாது என்பதுதான் நாங்கள் விரும்பும் ஜனநாயகம் அதாவது அதாவது இப்ப நாம் லிஸ்ட் பல மரங்கள் இங்க இருக்கின்றன அந்த தைரியத்தில் பேசுகிறேன் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றெல்லாம் சொல்வது எவ்வளவு ஆபத்தான பேச்சு என்பதை உங்களுக்கு புரிய வைப்பதற்காக நான் சிறிய உதாரணங்களுடன் பேச வேண்டியிருக்கிறது இல்லை என்றால் அது தவறு என்பது உலக அரசியலுக்கே தெரியும் ஏனால் அந்த தவற்றை செய்து பார்த்து விட்டது இந்த உலகம் அதை செய்து பார்த்து இது எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை உணர்ந்து அந்த வடுக்கள் இன்னமும் உலகெங்கிலும் ஐரோப்பாவிலும் ரஷ்யாவிலும் பல இடங்களிலும் அந்த வடுக்கள் இருக்கின்றன இந்தியாவிற்கு அது தேவையில்லை தேவைப்படாது என்பது என் கருத்து ஒரு உதாரணத்துக்கு சொல்வோம் ஒரு பதினஞ்சுலயோ பதினாலுலயோ எல்லாம் நாடு பூரா ஒரே தேர்தல் அப்படின்னு வச்சிருந்தா இன்னைக்கு இந்தியாவின் கதி என்ன ஒரே சுவீப்பா கொட்டு கொட்டுக்கத்த கீரை கட்ட எடுத்திருக்க மாட்டாங்க கையில அதுக்கப்புறம் ஒருவர் பெயரை சொல்லி ஒரு திருநாமம் தானே உரைக்கப்படுவீங்க அப்படிப்பட்ட ஒரு டிக்டேட்டர்ஷிப்பில் வாழ்ந்து கொண்டிருப்போம் இந்த மைக்கில் நான் பேச முடியாது தப்பித்தோம் என்பது உங்களுக்கு புரிய வேணும் கோவிடை விட கொடுமையான ஒரு நோயிலிருந்து தப்பித்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் நடக்கட்டும் தானே சொல்றாங்க இந்த மாதிரி எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும்னு செஞ்சு பாருங்க எக்ஸ்பெரிமெண்டா எல்லா டிராபிக் லைட்டும் ஒரே நேரத்தில் பச்சை ஏறிட்டுமே ஏன் மாத்தி மாத்தி ஒரு இடத்தை நிறுத்தி பிடிச்சுக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு வழிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டிராபிக் போன்னு சொல்லி அதுக்கு பின்னாடி இருக்கிறது நிறுத்தி வைக்கிறதுக்கு காரணம் யோசிக்க டைம் எல்லாரும் அவசரத்தில் இருப்பாங்க அந்த யோசிக்கும் நேரத்தை வாக்காளனுக்கு கொடுக்க வேண்டும் ஏன் ஆட்சி வீடத்தில் அமர்பவனுக்கு கூட யோசிக்கும் நேரம் கொடுக்க வேண்டும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இதை செஞ்சாதான் அங்க வழி விடுவாங்க பயம் வேண்டும் அவர்களுக்கு எந்த ஆட்சியாளர் சொல்றீங்க எந்த ஆட்சியாளரையும் சொல்லுகிறேன் இப்பொழுது இருப்பவர்களையும் சொல்லுகிறேன் அப்போது இருந்தவர்களையும் சொல்லுகிறேன் இனி வரப்போபவர்களையும் சொல்லுகிறேன் இது யாருக்கும் விடும் சவால் அல்ல அரசியல் இப்படித்தான் இருக்க வேண்டும் ும் ஆசை இது சவால் அல்ல இந்த பீடம் நிரந்தரமாக அமர முடியாத அசௌகரியமான பீடமாகத்தான் இருக்க வேண்டும் இது ஐந்து வருடத்திற்கு ஒரு தடவை பூகம்பத்திற்கு ஆளாக வேண்டும் உட்கார கூடாது அது யாராங்க அடுத்த முறையும் நான் தான் அந்த ஆளை அங்க தூக்கி உட்காத்த வைக்கணும் அது நீயாக இருக்கலாம் நானாக இருக்கலாம் அவ்வளவு கிளியரா இருக்கணும் நம்ம அதுதான் ஜனநாயகம் ஜனநாயகம் என்பது பேங்க் வாழ்டல் ஹார்வர்டில் பேசும்போது சொன்னதை தான் இங்க சொல்றேன் பேங்க் வாழ்டல் வச்ச தங்க கட்டி மாதிரி ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து திறந்து பார்த்தா அப்படியே கட்டியா இருக்கும் நினைக்க கூடாது அன்றாடம் நம் உடல் பேணுவதை மாதிரி நம் ஜனநாயகத்தின் காக்க வேண்டும் அதன் வீரர்கள் அதற்கான சோதனை வந்து கொண்டே இருக்கும் இப்படி மாத்தி போட்டு அப்படி மாத்தி போட்டு அந்த விளையாட்டுகள் நடந்துகிட்டு இருக்காங்க அம்பேத்கர் காந்தியும் நேருவும் பண்ணி வச்சிட்டு போன வேலை எப்படி போட்டாலும் பெற மாட்டாங்க இந்த அமைப்பு திட்டம் மாற மாட்டாங்க என்ன என்ன எப்படி புரட்டி போடுறது வரியி போடு பயந்து அப்பவாது ஆனால் அதையும் பண்றாங்க நாம பாருங்க நேர்மையாளர்கள் இந்தியாவிலேயே நேர்மையாளர்களில் ஒரு சொன்ன தமிழ்நாடு என வரிய கொடுங்க அந்த அண்ணனின் கௌரவத்தோட நான் சொல்லுகிறேன் என் தம்பிகள் நேர்மையானவர்கள் அதற்கு நீங்கள் அவரை மதிப்பதற்கு பதிலாக தண்டனை கொடுக்க மாறும் பார்க்கிறீர்கள் நீங்க சொன்னீங்க ஜனத்தொகை கட்டுப்படுத்த வேண்டும் கட்டுப்படுத்தினால் மட்டுமே இந்த நாடு செழிப்பாகும் சொன்னவுடன் கேட்டது தமிழகம் தான் தமிழ்நாடு தான் இன்னைக்கு என்ன சொல்றீங்க உங்க ஜனத்தொகை குறைஞ்சு போச்சு அதனால நீங்க எதுக்கு அத்தனை பேரும் பார்லிமெண்ட்டுக்கு வரணும் கொஞ்சம் பேர் வந்தா போற யூபி இருக்கிறவங்க நாங்க பார்த்துக்கிறோம் அங்க இருபது பேர் இருக்கோம் இருபது இடம் இருக்கு இருபது கோடி பேர் இருக்க அதனால எங்களுக்கு சீட்டு நிறைய இருக்கணும் உங்களுக்கு கம்மி அப்படிங்கிறாங்க அப்படி அல்ல இந்த நாட்டை நடத்தி கொண்டிருப்பது நாம் கொடுக்கும் பணம் என் தம்பிய பட்டி போடு நான் சொல்ல பகுந்துன்பம் என்றுதான் சொல்லுகிறேன் அவனுக்கு அங்க அள்ளி அள்ளி கொடுத்துட்டு அங்க நீங்க கர்ணனாகவும் இங்கே கும்ப எப்படி இருக்கீங்க நீங்க இந்த பக்கம் எழுந்து பார்க்கவே மாட்டேங்கிறாங்க அண்ணா என்றோ சொன்ன தெற்கு தேய்கிறது வடக்கு வாழ்கிறது என்று இன்னும் அது வழங்குகிறது எப்படி அது பண்ணலாம் ராக்கெட்டுக்கு ராக்கெட் விட்டாச்சு நம்ம சந்திரனுக்கு இங்க ஒரு தூசு விட முடியும் இல்லையா நம்மளால அந்த குரலாகத்தான் நாம் இருக்க வேண்டும் நான் இருப்பேன் நான் கேட்கிறேன் இந்தியாவில் கற்பனையே பண்ணி வைக்க பார்க்க முடியாத ஒரு நிலைமையை நாம் பிரித்து விட்டோம் மொழி வாரியாக சாதி பேசி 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 பிரிச்சிட்டோம் ராஜகோபாலன் அப்படின்னு ஒரு ஆளு ஆச்சாரியெல்லாம் தூக்கிடலாம் எனக்கு ராஜகோபாலன் ஒரு ஆளு பெங்கால் சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு தெலுங்குக்காரர் அவர் இங்க வந்து இருந்திருக்காரு இது இங்கே பாசிபிள் ஆனால் ஒரு தமிழன் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியுமா அதற்கு இந்த நாட்டை தயார்படுத்த வேண்டும் நாம் தயாராக வேண்டும் என்று சொல்லவில்லை இதே மேடையில் நான் பேசி இருபது வருஷம் ஆயிடுச்சு தமிழன் ஏன் அந்த அந்த தலைமை பொறுப்புக்கு வரக்கூட வேற யாருக்கோ கோபம் வந்துருச்சு அதுல அந்த கோபத்துக்கெல்லாம் பார்த்தா உண்மையே பேச முடியாது இதே மேடைதான் இதே இடம்தான் நான் உங்களுக்கு சொல்வது இது நம்மளுடைய மீட்டிங் இந்த நான் அரசியலுக்கு வந்த காரணம் இந்நேரம் உங்களுக்கு புரிந்திருக்க வேண்டும் இன்னமும் புரியாதவர்கள் இருக்கக்கூடும் என்ற சோகத்தில் சொல்கிறேன் நான் அரசியலுக்கு வந்தது எனக்காக அல்ல நமக்காக கூட அல்ல நாளைக்கா அது என்னங்க நாளை நமது சொல்றீங்க அப்ப இன்னைக்கு இன்னைக்கு பத்தியே கவலைப்பட்டு இருந்தா விடியாது நாளையை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருந்தால் இது ஒரு பழத்தோட்டமாக மாறும் நீ வெறும் பழந்தண்ணி நீ வெவ்வாலா இருக்கணும்னு நினைச்சிட்ட தோட்டம் தோட்டமா பறந்துட்டு இருக்கணும் சென்னை தேனாம்பேட்டையில் மக்கள் நீதி மய்யம் பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் உரையாற்றிய இந்த காட்சிகளை பார்த்தும் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி என்பது நிரந்தரமானது அல்ல என்றும் ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியாவிற்கு தேவையில்லை தேவையும் படாது என்றும் அவர் தெரிவித்திருந்தார் மேலும் அவர் தெரிவித்த கருத்துக்களை பின்னரிடம் செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்